ورحمة الله وبركاته. الحمد لله، إن الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رحمة للعالمين وآله وأصحابه أجمعين، أما بعد، فقد قال الله تعالى في محكم التنزيل: إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. அல்ஹம்துலில்லாஹ். இந்த ஒரு இனிமையான ஒரு புதுமை மிக்க இந்த ஜும்ஆவுடைய நாளிலே அல்லாஹ் நம்மை அமரச் செய்திருக்கிறான். அல்ஹம்துலில்லாஹ். இதே போன்று நம்மை நாளை ஜன்னத்துல் ஃபிர்தோஸ் என்கின்ற உயர்ந்த சொர்க்கத்திலே அல்லாஹ் நம்மளை அமர வைப்பானாக. ஆமீன். உலகத்தில் வாழக்கூடிய முஃமினான முஸ்லிமான ஆண் பெண் யாராக இருந்தாலும் ஒரு நாள் அவருக்கு மரணம் என்பது உண்டு. அதே போன்று அந்த மரணத்திற்கு நடுவிலே பல புனித நாள்களையும் பல இன்னல்களான நாள்களையும் அவர் கடந்து சென்றிருப்பார். பல நோன்புகளை கூட கடந்து போயிருக்கலாம், ஒரு துக்கமான நாளை கடந்து போயிருக்கலாம், வீட்டில் வஃபாத்தாகி கடந்து போயிருக்கலாம். அப்படிப்பட்ட நாளெல்லாம் இருக்கும்போது அந்த ஆண்டுகளுக்கு நடுவில் நம்ம மிகப்பெரிய பாவம் செஞ்சுருக்கலாம், ஒரு சின்ன சின்ன பாவம் செஞ்சுருக்கலாம். அந்த பாவத்தை மன்னிக்கணுமா அல்லவா? அதுக்கு ஒரு காலம் வேணும்ல. அதே போன்றான் இந்த ஒரு புனிதமிக்க ஒரு மாதம் ஷாபானுடைய மாதம். இந்த ஷாபானுடைய 15வது நாள், அதாவது இந்த 15வது நாள் இருக்கிற அல்லவா, அதுதான் பராத் இரவு என்று சொல்வார்கள். அந்த பராத்துடைய நாளிலே ஒரு புனிதமான, அது ஒரு நாள் என்பது ஒரு புனிதமான நாள் என்று சொன்னால், பராத் என்பதற்கு அந்த அரபு சொல்லிற்கு விடுதலை என்று பொருள். அந்த நாளில தான் நரகத்தில் இருக்கிற நபர்கள் எல்லாம் விடுவிக்கப்பட்டு சொர்க்கத்துக்கு செல்வார்கள் என்பதாக நாம் பார்க்கிறோம். அதே போன்று நான் பார்க்க இன்னொன்று ஒரு விஷயம், பராத் நாளில் நம்ம ஒரு விஷயம் பார்க்கணும். 3 யாசின் ஓதுவாங்க. ஏன்னு தெரியுமா? ஏன்னே தெரியாது. ஆனால் நம்ம ஓதிட்டு ஓடி வருட வருடம் நம்ம ஓதுறோம். கிட்டத்தட்ட நான் பிறந்து 16 வருஷம் ஆச்சு. 16 வருஷம் நான் அதை 16 வருஷம் ஒரு எனக்கு விவரம் தெரிஞ்சிருந்து நான் ஓதிட்டு இருக்கேன். ஆனால் ஏன் ஓதுறோம், எதுக்கு ஓதுறோம்னு எனக்கு இந்த வரை இங்கே வந்தோட்டு தான் தெரியுது. நம்ம ஏன் ஓதுறோம்? இப்போ நீங்களே ஒரு அசர்த் ஆகிட்டீங்க, வெளியே போயிட்டு ஒரு அவ்வா வந்து உங்கள்கிட்ட கேட்குறாரு, என்ன அசர்த்து, இந்த ஷாபானுடைய மாதத்தில் வந்து இன்னும் 15 நாளுக்கு மேலே ஒரு நல்லது நடக்குமாமே, 3 யாசனம் ஓத சொல்கிறாங்க, எதுக்குன்னு தெரியுமா அப்படின்னு வந்து நமக்கு தெரிஞ்சாலும் ஒரு 4 பேர்த்துக்கு கற்றுக் கொடுப்போம். அதே போன்று தான் அந்த 3 யாசின் நம்ம எதற்கு ஓதுறோம்? முதல் விஷயம், முதலாவது யாசின் நம்ம எதுக்கு ஓதுறோம்னு தெரிஞ்சுக்கிறணும். முதலாவது யாசின் வந்து நம்முடைய ரிசுக்கு அதிகரிக்கணும், நம்ம ரிசுக்கில் ஒரு பரக்கத்து உண்டாகணும். இறைவனை நாடி நம்ம இருக்கிறோம், நம்ம ரிசுக்கில் ஒரு பரக்கத்து உண்டாகணும். அதற்காக நம்ம ஒரு முதல் யாசினை ஓதுறோம். இரண்டாவது யாசினை எதுக்கு ஓதுறோம்னா, நம்முடைய பாவங்கள் மன்னிக்கப்படணும். நம்ம வாழ்நாள பல பாவங்கள் செஞ்சுருப்போம். ஒரு சிலர் புறம் பேசியிருப்போம், திட்டியிருப்போம், அவன் எந்த தப்பையும் பண்ணாமல் இருப்பான், அவனை போட்டு அடிச்சு விட்டுருப்போம். இப்படி நம்ம பல வேலைகள் பொய் சொல்லியிருப்போம், பல பாவங்களை நம்ம செஞ்சுருப்போம். இப்போ அந்த பாவங்கள்லாம் மன்னிக்கணுமா அல்லவா? இப்போ அப்படிப்பட்ட பாவங்களை மன்னிக்கிறதுக்கு இரண்டாவது பராத்துடைய நல்ல இரண்டாவது யாசின் ஓதுறாங்க. இப்போ மூணாவது யாசின் எதுக்கு ஓதுறாங்க அதையும் நம்ம பார்த்தோம்னா, நம்ம முஃமினான முஸ்லிமான ஆண் பெண் அனைவருக்கும் சொர்க்கம் என்பது வாஜிபு, அது ஒரு கட்டாயம். அதே போல் நம்ம ஆனால் முஃமினான ஆண் பெண் யாராக இருந்தாலும் அவங்க செஞ்ச தப்புக்கு தண்டனை அனுபவிச்சுட்டு சொர்க்கம் வருவாங்க. அதே போன்ற நம்ம முஃமினான ஆண் பெண் நம்ம இருந்தாலும் கூட நம்ம நரகத்தை விட்டு நம்ம பாதுகாப்பு தேடணும். அந்த நரகத்தை விட்டு பாதுகாப்பு தேடுவதற்கு அந்த மூணாவது யாசின் ஓதுறாங்க. நம்ம இந்த காலத்தில் ஒரு சாதாரண நெருப்பை கூட நம்மளால் தாங்க முடியாத அளவு அந்த நரகத்துடைய ஒரு துளி நெருப்பு இன்ன வரை இந்த உலகத்தில் இருக்குது என்பதாக நம்ம பார்க்கிறோம். அப்போ அந்த நரகத்துடைய பாதுகாப்பை விட்டு நம்ம மூணாவது யாசின் ஓதுறோம். இப்போ இந்த ஒரு புனிதமிக்க நாளில் நம்ம இவ்வளோ வேலைகள் செய்கிறோம், துவாவும் செய்கிறோம். அப்போ இந்த புனிதமிக்க நாள் கழிஞ்சு போகுது. இதெல்லாம் கழிஞ்சு போயிட்டு ரமலான் ஒரு மாதம் வருது, வைக்கிறோம், வட்ட வட்டம் கஞ்சியும் காய்ச்சுறாங்க, நம்மளும் குடிக்கிறோம், குடிக்கிறோம், தூங்குறோம், நோன்பு வைக்கிறோம், குடிக்கிறோம், தூங்குறோம், நோன்பு வைக்கிறோம். நம்ம ஏன் வைக்கிறோம் அந்த நாளில் தெரிஞ்சு நம்ம பண்ணுறோமா? இஸ்லாத்துடைய ஒவ்வொரு வேலையும் நம்ம ஆராய்ஞ்சு பார்க்கணும். இஸ்லாத்தில் உள்ள எல்லா விஷயங்களையும் நம்ம ஆராய்ஞ்சு பார்க்க பார்க்க நம்முடைய விஷயம், நம்மளுடைய உள்ளங்கள், நம்முடைய சிந்தனைகள் வந்து அதிகரிக்கும்னு சொல்கிறாங்க. நம்ம நோன்பு வைக்கிறோம் அல்லவா? ரமலானுடைய மாதத்தில் நம்ம நோன்பு வைக்கிறோம் அல்லவா?
அது நன்மைன்னு ஒரு பக்கம் இருந்தாலும் அது உடலுக்கு எவ்வளோ நல்லது என்று தெரியுமா? இப்போ பல லட்ச ரூபா கொடுத்து உடம்ப டயாலிசிஸ் பண்ணுறாங்களே, அப்போ அந்த ஒரு நோன்பு வச்சா போதும், நம்ம உடம்புல இருக்க அழுக்கு ரத்தமெல்லாம் வெளியேறி சயின்ஸ் ரீதியாக நிரூபிக்கப்பட்ட ஒரு விஷயம். அந்த நோன்பு வைக்கும் போது நம்ம உடலில் உள்ள கெட்ட ரத்தமெல்லாம் வெளியேறி உடம்புல நல்ல நல்ல இதெல்லாம் அந்த டயாலிசிஸ்லாம் பண்ணுறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா கடுமையான வேதனை ஏற்படும். இப்போ அதெல்லாம் இல்லாமல் இறைவன் நம்மளுக்கு ஒரு எளிமையான வழியை கற்றுக் கொடுத்துருக்கான்றவா, இப்போ இறைவனுக்கு நம்ம எவ்வளோ சுக்கூர் செய்யணும் சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். இப்போ நம்மளோட குடும்பங்கள்லாம் பல பேர் அந்த ரத்த டயாலிசிஸால் பாதிக்கப்பட்டிருப்பாங்க. இப்போ அவங்கெல்லாம் பார்த்தோன்னா மிகவும் ஒரு கடுமையான நோய் வலி அதற்கான இன்னல்களுக்கு ஆளாக்கப்பட்டிருப்பாங்க. அதெல்லாம் இல்லாமல் அல்லாஹ் நம்மளுக்கு மட்டும் இந்த ஒரு இனிமையான ஒரு ரூட்டை கண்டுபிடிச்சி கொடுத்துருக்கானே, என்னைக்கா நம்ம இதை பற்றி சிந்திச்சிருக்கோமா? ஏன் நம்ம இந்த மாதிரி நோன்பு வைக்கணும் நம்ம என்னைக்கா யோசிச்சிருப்போமா? ஏன்னா பல இமாம்கள் சொல்லியிருக்கலாம், நம்ம அப்போல்லாம் கோட்டை விட்டுருப்போம், பல ஜும்மா மேடையில் சொல்லியிருக்கலாம், அப்போல்லாம் தூங்கி தூங்கி எஞ்சிட்டு இப்போ நம்ம வந்து சொல்லும்போது ஓ இப்படிலாம் சொல்கிறாங்களா, எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் நம்ம தெரிஞ்சுக்கிற நேரத்தை தெரிஞ்சுக்கணும், அந்த இல்முல் ஹால் வேணும். இப்போ அதே போல தான் இன்றைய காலகட்டத்தில் ஒரு நடக்கக்கூடிய ஒரு விஷயம் இப்போ நம்ம பார்க்கணும். ஒரு சில இடங்கள்ல நம்ம இஸ்லாத்தினுடைய வேர்களாக விழுதுகளாக இருக்கக்கூடிய சஹாபாக்கள், சஹாபாக்கள் ஒரு கட்டத்தில் இருந்தாலும் ஒரு மிகப்பெரிய முஃபக்கி ஒரு இமாம்கள் தானே. அந்த இமாம்களை திட்டி திட்டி பேசுகிற காலம் வந்து விட்டது என்பதை நான் சொல்ல வேண்டும். இப்போ நம்ம பார்க்கணும், அண்ணலம் பெருமான ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸுல் குதுசியில் பதிவு செய்யப்படுகிறது. ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் சொன்னதாக அண்ணலம் பெருமான ஸல்லல்லாஹு அழைக்கிறார்கள், மன் ஆதைலி வலியன் ஃபகத் அதன்துஹு பில் ஹர்ப் என்று அண்ணலம் பெருமானார் சொல்கிறார்கள். யார் என்னுடைய வலிமார்களை பகைக்கிறார்களோ அவர்கள் நான் போர் தொடுப்பேன் என்று ஹதீஸுல் குதுசியிலே பதிவு செய்யப்படுகிறது. அப்போ இந்த காலத்தில் நம்ம பார்க்குறோம், நம்ம சொந்த வேலைக்காக இமாம்களை திட்டுக்கிறோம். ஏன்டா இவர் ஏன்டா இப்படி நம்மளுக்கு சொல்லி கொடுத்தாரு, இவருக்கு ஏன் நம்மளுக்கு கரெக்டாக சொல்லி கொடுக்கல, மக்த போகிற காலத்தில் நம்மளுக்கு ஏன்டா இவர் கரெக்டாக சொல்லி கொடுக்க, எல்லாம் நம்ம மேலே மிஸ்டேக்கை வச்சுக்கிட்டு இந்த காலத்தில் இமாம்களை நம்ம திட்டிக் கொண்டு இருக்கிறோம். அப்போ நம்ம சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். அல்லாவே சொல்கிறான், இப்போ நான் நபிமார் இமாம்கள் உலமாக்கள் என்பவர்கள் இன்னல் உலமா வரசத்துல் அன்பியா என்கிறார் என்று சொல்கிறார்கள். இன்னல் உலமா வரசத்துல் அன்பியா, அது உலமாக்கள் என்பவர்கள் நபிமார்களுடைய வாரிசுங்க. இப்போ நபிமார்களுடைய வாரிசுனா இப்போ அவங்க எந்தெந்த அந்தஸ்தில் நம்ம சிந்திச்சு பார்க்கணும். இப்போ உங்கள் மகனை பிடிச்சி நான் திட்டினா என்ன நீங்கள் சும்மா விடுவீங்களா? நம்ம சிந்திச்சு பார்க்கணும். அதே நபிமார்களுடைய வாரிசு அவங்க திட்டினாங்கன்னா இப்போ அல்லாவுக்கு நெருக்கமாக இருக்கக்கூடிய நபிமார்கள் அவங்களுடைய வாரிசை நம்ம திட்டினோம்னா அப்போ அல்லாஹ் சும்மா இருப்பானா? அளவே நம்ம சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். இமாம்களை திட்டக்கூடிய காலம் வந்துவிட்டது என்று நம்ம சொல்ல இருக்கிறோம். அதே போல வரக்கூடிய காலங்களில் வருகின்ற ரமலான் மாதத்தில் 30 நோன்பையும் முழுமையாக நோக்கக்கூடிய பாக்கியத்தை வல்லோன் அல்லாஹ் உங்களுக்கும் எங்களுக்கும் தந்தல் புரிவானாக. வாஹிர் தாவான அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.